என் நெஞ்சில் குடியிருக்கும்.
நான் தான் தளபதி.
கைஸ், ஆல்ரெடி ரெண்டு பேருக்கு குழி வெட்டணும். அதில் ஒருத்தர் வந்து விழுந்தாச்சு, இன்னொருத்தர் வந்து விழணும்னு பார்த்தா நைனா வந்து படுத்து போகிற போல இருக்கு. அப்படிதான் இருக்கு கரண்ட் சினரியோ. ஸோ வந்து உங்களுக்கு லேட் ஆகும். ஸோ பொறுமையாக வந்து விழுங்க, ஒன்றும் அவசரம் இல்லை, ஓடிடு அப்படின்ற மாதிரி ஓடிடுங்க. ஸோ வந்து பெண்களை வந்து ஆபாசமாக பேசுறது வந்து நாளுக்கு நாள் வந்து பாஜக இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், எந்தெந்த மூலையிலேருந்து எந்தெந்த கேஸுக்கு வரும்னே நமக்கே தெரியல. அப்படி ஏன்னா பாலிடிக்ஸை பற்றி மட்டும் பேசிக்கிறாங்கன்னா பாலிடிக்ஸை மட்டும் பேச மாட்டானுங்க. ஸோ அவங்க என்ன பண்ணலை, என்ன பண்ணணும் அப்படின்னு எடுத்து வச்ச கூட பரவாயில்ல. ஸோ வந்து ஒரு ஏதோ ஒரு பெண்ணை வந்து இழிவாக பேசுறது மட்டும்தான் இவங்க வந்து முன்மொழியாக வச்சுருக்காங்க. ஸோ இதில் ஏதாவது ஒரு ஆக்ஷன்ஸை எடுத்தால் இந்த மாதிரி சில்லற வேலைலாம் நடக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ வந்து நம்ம வழக்கம் போல் பாலிடிக்ஸ் ரூல்குள்ளே போயிடலாமா?
பாவம், அவர் அனுபவமே இல்லாதவர். முதல்ல வீட்டுல இருந்து வெளியே வரணும். திரிஷா விட்டு இருந்து முதல்ல வெளியே வந்தா தான் முதல்ல எல்லாமே நடக்க முடியும். இது ஒரு அதாவது குடும்பத்தோட நல்ல உறவு வைக்கணும், நல்ல தலைவர்கள் வழி நடத்தின இயக்கத்தை நல்ல முறையில் சொல்லணும். முதல்ல இதுல இருந்து வெளியே வரணும். முதல்ல வீட்டுல இருந்து வெளியே.
रुको जरा, सबर करो.
சார், நயினார் நாகேந்திரன் வந்து நயினார் இதெல்லாம் ஒரு கட்சி. நான் சொல்றது கேளுங்க. அதெல்லாம் ஒரு கட்சியா, அவங்க ஒரு ஆளா?
முடிச்சு விட்டீங்க போங்க. எனக்கு தெரியல, இந்த இந்த மாதிரி கேட்டகரி பீப்புள்ஸ்லாம் வந்து பாலிடிக்ஸ்ன்ற டோருக்குள்ளே கூட உள்ள நுழையத்துக்கு தகுதி இல்லாத ஆட்கள். பட் தமிழ்நாட்டில் பிஜேபி லீடர், எனக்கு சீரியஸாக என்னால் புரிஞ்சிக்க முடியல என்ன மாதிரியான இது அப்படின்ற மாதிரி தெரியல. பட் நீங்கள் ஒரு ஒரு தமிழ்நாட்டில் பிஜேபி கட்சி தலைவராக இருக்கீங்க. பட் எந்த அளவுக்கு நீங்கள் பார்த்து பேசணும், எந்த அளவுக்கு நீங்கள் வந்து டீசெண்டாக பேசணும் அப்படின்ற அந்த நாலேஜ் கூட இல்லாத ஒரு ஒரு ஆள் வந்து இந்த பாலிடிக்ஸ் டோருக்குள்ளே கூட நுழையிறதுக்கு அருகதை இல்லாத ஒரு ஆள் வந்து இங்கே இருக்காருன்றது.
கலைஞர் என்ன மாத்துறாரு? உடன்பிறப்புகளேன்னு மாத்துறாரு. என்னோடு உடன் பிறந்தவன் ஆணோ பெண்ணோ, தம்பியோ தங்கையோ, இரு பாலருக்கும் அரசியல் பொதுவானது. இப்ப என் குடும்பத்துல இருக்கிற உன் குடும்பத்துல இருக்கிற அத்தனை பேரும் அரசியலுக்கு வரணும்னு அழைக்கிற இந்த பாங்கு.
ஆனா பதவிகளுக்கு என் குடும்பத்துல இருக்கவங்க மட்டும் வருவாங்க.
என்ன கைஸ் வர வர நம்மளாம் எதுவுமே கலாய்க்க வேண்டாம். ஸ்பாட்ல வந்து நியூஸ் அப்டேட் ஆனாலும் ஸ்பாட்லயே வந்து நியூஸ் ரீடர் வந்து கலாய்ச்சி விட்டுறாங்க.
கலைஞர்
எந்த தடையும் இல்லாம மக்களுக்கு கிடைக்கணும்னு நம்ம அட்வான்ஸா செயல்படுற காரணத்தாலதான்.
என்ன அட்வான்ஸா செயல்பட்ட என்ன அட்வான்ஸா செயல்பட்டீங்க?
இப்போ Take of the nation.
சிரிப்பு வருது. Take take of the நேஷனா? ஐயா ஐயா, talk of the nation. யா ஐயா, தமிழும் வரல இங்கிலீஷும் வரலன்னா எங்கயா எங்கயா போறது? அப்புறம் எப்படியா நீங்க தமிழ்நாட்டை வந்து நடத்துறீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
நடிகைக்கான விருதை பெறுகிறார் திருமதி கீர்த்தி சுரேஷ்.
எங்கயா பாக்குற நீ?
அட எச்ச பொறுக்கி அயோக்கிய பாபு எங்க பார்க்கிறான் பாத்தீங்களா?
என்ன கைஸ் இது? இல்ல எனக்கு புரியல. கீர்த்தி சுரேஷே இப்படி பாக்குறாருன்னா அவர் கூட சுத்திட்டு இருக்க மேயர் பிரியாவே எப்படி பாப்பாரு அவரு? எனக்கு சுத்தமா ஐடியா இல்லை. தயவு செஞ்சு யாராவது வந்து இவருக்கு நெருக்கமானவங்க யாராவது பொம்பளை பிள்ளைங்க இருக்குன்னா தயவு செஞ்சு நம்பி கூப்பிட்டு போயிடாதீங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
ஐயா ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு சொல்லியிருக்காரு, ஆட்சியிலையும் அதிகாரத்திலும் பங்கு கிடையாது, கூட்டணி ஆட்சிக்கு வாய்ப்பே கிடையாது.
என்னது?
அண்ணா அவர் சொல்றாருல, வெக்கம் மானம் சூடு சொரணை தாவேக்காவுக்கு இருக்கிறதா என்று கேட்கிறார்ல, அதே தான் நான் அண்ணனிடம் கேட்கிறேன், வெக்கம் மானம் சூடு சொரணை ஏதாவது இருந்தா கேளுங்க, ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பங்கு தாருங்கள் என்று கேளுங்க.
இவர் என்ன சம்மந்தமே இல்லாம உட்காந்துருக்காரு. கேளுங்க
அண்ணன் திருமா அவர்களை விட உதயநிதி ஸ்டாலின் அவ்வளவு பெரிய ஆளா?
கொளுத்தி போட்டாரு கைஸ். ஓடு ஓடு கிளாப்ஸ பாரு. சைலண்டா இருக்காருங்க, சைலண்டா நகர்ந்து போறாருங்க. சீரியஸா புரியல, கொளுத்தி போட்டாச்சு. பசங்க இனிமே தீயா வருவானுங்கன்ற மாதிரி முடிஞ்சு போச்சு கைஸ். ஏ நல்லா ஆடுறாங்க. ஆடும் பொம்மாயி ஜூமன்ற காளி. கைஸ் கீ வச்சிருக்கிற பொம்மை கூட இப்படி ஆடாது, ஆனா இவங்க ரொம்ப நல்லா ஆடுறாங்க கைஸ்.
வெளிநாடுகள் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேல பெற்றோர் சப்போர்ட்டே இல்லாம இளைஞர்களே அவங்க வாழ்க்கையை பார்த்துக்கிறது கல்ச்சரா இருக்கு.
உம் ஆமா, சீரியஸ்லி இந்த கல்ச்சர் வந்து நம்ம தமிழ்நாட்டுல கொண்டு வரணும். அப்பதான் வந்து தெரியும். ஸ்கூல் டைம்லயே வந்து காதல் பண்ணிக்கிட்டு இந்த ரோஸ் டே ப்ரப்போஸ் டேலலாம் சொல்லி சுத்திக்கிட்டு இருக்குங்க. நானே என் கண் கூட பார்த்தேன். அந்த அந்த கருமாந்திர காட்சியெல்லாம் என் கண்ணில் என் பட்டுது, லைவா பட்டுது. ஸோ அதெல்லாம் வந்து இருக்கக்கூடாது. அவங்க அவங்க இண்டிவிஜுவலாக வந்து எப்படி வந்து வளரணும், எப்படி சம்பாதிக்கணும், பேரண்ட்ஸ்க்கு வந்து ஒரு ஒரு பேர்டனாக இல்லாமல் நம்ம நம்ம எப்படி வந்து இண்டிவிஜுவலாக வந்து வாழணும், சர்வை பண்ணணும் அப்படின்றது வந்து சின்ன வயசுலேயே ஸ்கூல் அந்த டுவெல்த்லேயே தெரிய ஆரம்பிச்சிருச்சுன்னா maybe it's useful for future அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அது கல்ச்சர் ஆயிடுச்சு. ஆனா நம்ம ஊர்ல
என்னடா என்ன என்ன சொல்ல வராங்க நானும் யோசிச்சேன். பட் கேமரா ஃபோக்கஸ் மாறிச்சுல, புரிஞ்சு போச்சு புரிஞ்சு போச்சு.
Parotta plus Coke parotta
டேய் ஐயோ டிவியில தான் சாவடிக்கிறாங்கன்னா போன்லயும் சாவடிக்கிறாங்கடா என்ன.
உங்க வாயை தூக்கி என் காதுல வைங்களேன், காதுல வைங்க.
டேய் டேய் முடியலடா, சீரியஸா என்னால முடியல.
parotta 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 parotta.
என்னது இந்த ரேப்பு ரேப்பு நீ அந்த பாட்டுல இருந்தே நான் இன்னும் வெளியே வரலடா. இப்ப பரோட்டா லிட்ரலி முடியல. ஸோ வந்து இது என்னதான் வந்து ஒரு ஆடாக பார்த்தாலுமே நம்ம வந்து பரோட்டா சாப்பிட்றது நல்லது இல்லை கைஸ். அந்த ஏஐ வீடியோ பார்த்துருக்கீங்களா? நான் ஏய் நான் தான்டா பரோட்டா, நான் உன் குடலை வந்து புண்ணாக்குவேன், நொறுக்குவேன், கிழக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வரும். ஸோ அதை பார்த்து திருந்துங்க. மந்த்லி ஒன்ஸ் பரோட்டா சாப்பிடுங்க, பட் அடிக்கடி பரோட்டா.
என்னடா எல்லா எல்லா களவாணி பயலுங்களும் ஒரே பிரேம்ல இருக்காங்க. சீமானு, ரவி நாயகன், நடிப்பா அரக்கன் ஈக்குவல் டு திருட்டு திமுக. டேய் என்னடா சூர்யா வம்சத்தையே மிஞ்சிட்டீங்க. எனக்கு என்ன ஹைலைட்னா மான்கறி இங்க இருக்கு பாருங்க நடுவுல.
Happy Valentine's Day sir.
ஐயோ
మా మా అందరి తరపున హ్యాపీ వాలంటైన్స్ డే.
ஐயோ இல்ல ஒரு பொண்ணு கை கொடுத்தாலே வாழைய விட மாட்டாரு, இதுல பூ கொடுத்து வேற கை கொடுத்துருக்கு. அவ்வளவுதான்.
Thank you very much.
பூ கொடுத்து அந்த பொண்ணு வைக்கப்படுதோ இல்லையோ, அந்த பூ வைக்கப்படுற மாதிரி நடந்துகிட்டு இருக்காரு.
మీ అందరి తరపున
ஐயோ கைஸ்,
விஜய் மாதிரி உங்க தலைவர் டான்ஸ் ஆடுவாரா?
தலைவர் டான்ஸ் ஆடுவாங்க, நாட்டு ஆளுவாருங்க, நாட்டு ஆளுவார், நாட்டு ஆளுவார், தலைவர் நாட்டு ஆளுவார்.
நாட்டை ஆள்றவரு மு க ஸ்டாலின், டான்ஸ் ஆடுறவர் வந்து பாத்தீங்கன்னா
கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா.
என்ன கும்மி அடிக்கிறாங்க.
உதய சூரியன் ஓடி வருகிறான் உதய சூரியன்.
ஐயோ காய்ஸ், ஏ என்னடா இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க? அவர் நம்ம சிஎம்டா. என்னடா சோனியக்காரங்க மாதிரி பறக்கறா? என்னடா மூணு கால் வருது? ஐயோ அவன் எங்கேயோ நிக்கிறான், இது எங்கேயோ பறக்குது. ஐயோ ஒரு ப்ராம்ப்டை கண்டுபிடிக்க முடிஞ்சா கண்டுபிடிங்க, இல்லையா வெறும் டிவிலேயோ இல்லை ஃபோன்லேயோ ஒரு நிஜமான வீடியோவை பார்த்து நம்ம ரசிக்கலாம். ஸோ அந்த ப்ராம்ப்டை கண்டுபிடிக்கிறேன்றதில் கண்டுபிடிச்சி நீங்கள் அதில் வந்து உங்களை போட்டு எதுக்கு சீரியஸாக வந்து என்னங்க பண்ணி வச்சிருக்காங்க? எனக்கு எனக்கு போக எனக்கு ரியாலிட்டியே பிடிக்கலங்க. பேசாமல் ப்ராம்ப்ட்லேயே வாழலாம் போல இருக்கு, அப்படிதான் இருக்கு இவங்க பண்ணுறதெல்லாம். இது அவ்வளோதான் வீடியோ. ஸோ ஸ்டார்டிங்கில் பாலிடிக்ஸ் ட்ரோல் தான் சொல்லி ஆரம்பித்தேன், ஆனால் நடுவில் வந்து சோஷியல் மீடியா ட்ரோலாக அது மாறுது. ஸோ வந்து ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்.
என் நெஞ்சில் குடியிருக்கும்
நான் தான் தளபதி.